தொட்டியம் சுற்றி இருக்கிற பகுதிகளுக்கு நன்றி அறிவிப்பு கொடுத்துருக்கேன். போகிற இடத்தெல்லாம் வந்து முதல்வர்கள் செய்கிற திட்டத்துக்கு ரொம்ப நல்ல வரவேற்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த திட்டங்களை விரிவுபடுத்துறதுக்கு உண்டான கேள்விகள் தான் அதிகமாக இருக்க கேள்விகள். அதனால் ரொம்ப ஒரு எழுச்சியான ஒரு விஷயமா இருக்குது. அந்த எழுச்சியாக இருக்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொறுப்பும் ஜாஸ்தி. ஏன்னா அந்த எழுச்சியை தாண்டி நம்ம இன்னும் போய் வேலை செஞ்சு அந்த மக்களுக்கு போய் செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் தான் எங்களை எல்லாத்துக்கும் இருக்குது. அதே மாதிரி போகிற இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து இந்தியா கூட்டணி கட்சியில் இருக்க அனைத்து இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லா கட்சியுமே கூட இருக்காங்க. தனியாக திமுகன்னு மட்டும் இல்லாமல் அனைவருமே இருக்காங்க. ஸோ அந்த ஒற்றுமை வந்து கண்டிப்பாக இன்னும் நிறைய காலம் தொடரும் என்ற எண்ணம் இருந்து மக்களிடம் அது ரொம்ப சிறப்பாக எடுத்துக்காட்டுதுன்னு தான் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்கு.
இந்த அடுத்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த பகுதி விவசாயிகளுக்காக என்ன பேச போறீங்க?
இல்லை, நாங்கள் போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த குரம்பு அமைக்கிற விஷயம் வந்து இன்னும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் இருக்குது. இன்னும் அதுக்கு உண்டான நிதி பண்ணணும், நிதி அளிக்கணும் அப்படின்னு இருக்குது. ஸோ அதுக்கு முக்கியமாக இந்த தடவை போனவுடனே பட்ஜெட் முடிஞ்ச அடுத்த 2-3 நாள்லேயே வந்து அதை துறை மந்திரியை சந்திச்சு எங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக அதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்கணும். முக்கியமாக அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை திட்டம் இன்னும் நிறுத்தி கிட்டத்தட்ட 18 மாத காலம் ஆகிடுச்சு. அதனால அது திருப்பி மறுபடி தொடங்குங்க, பழைய உருவத்திலேயே அது தொடங்குங்க. நிறைய மக்களுக்கு அது வந்து ரொம்ப அவங்க அவங்க வாழ்க்கையில ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லி இந்த ரெண்டு விஷயம் தான் இந்த கூட்டத்தொடரில் தொகுதி, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த குரம்பு சம்மந்தப்பட்ட விஷயம் தான் பேச போகிறோம்.
நன்றி.
Right, thank you.